சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த தமிழ் திரைப்படங்கள் பார்க்கலாம் வாங்க. 1975இல் வெளிவந்த அபூர்வ ராகங்கள்.
1976இல் வெளிவந்த மூன்று முடிச்சு. 1977இல் வெளிவந்த அவர்கள். அதே ஆண்டு வெளிவந்த கவிக்குயில். அதே ஆண்டு வெளிவந்த ரகுபதி ராகவன் ராஜா. அதே ஆண்டு வெளிவந்த புவனா ஒரு கேள்விக்குறி. அதே ஆண்டு வெளிவந்த 16 வயதினிலே.
அதே ஆண்டு வெளிவந்த ஆடு புலி ஆட்டம். அதே ஆண்டு வெளிவந்த காயத்ரி. அதே ஆண்டு வெளிவந்த ஆறு புஷ்பங்கள். 1978இல் வெளிவந்த சங்கர் சலீம் சைமான். அதே ஆண்டு வெளிவந்த ஆயிர ஜென்மங்கள். அதே ஆண்டு வெளிவந்த மாங்குடி மைனர்.
அதே ஆண்டில் வெளிவந்த பைரவி. அதே ஆண்டில் வெளிவந்த இளமை ஊஞ்சலாடுகிறது. அதே ஆண்டில் வெளிவந்த சதுரங்கம். அதே ஆண்டு வெளிவந்த பாவத்தின் சம்பளம். அதே ஆண்டு வெளிவந்த வணக்கத்துக்குரிய காதலியே. அதே ஆண்டு வெளிவந்த முள்ளும் மலரும்.
அதே ஆண்டு வெளிவந்த இறைவன் கொடுத்த வரம். அதே ஆண்டு வெளிவந்த தப்பு தாளங்கள். அதே ஆண்டு வெளிவந்த அவள் அப்படித்தான். அதே ஆண்டு வெளிவந்த தாய் மீது சத்தியம். அதே ஆண்டு வெளிவந்த என் கேள்விக்கென்ன பதில். அதே ஆண்டில் வெளிவந்த ஜாடிஸ் கோபிநாத். அதே ஆண்டில் வெளிவந்த பிரியா.
1979இல் வெளிவந்த தாயில்லாமல் நான் இல்லை. அதே ஆண்டு வெளிவந்த நினைத்தாலே இனிக்கும். அதே ஆண்டில் வெளிவந்த அலாவுதீன் அற்புத விளக்கு. அதே ஆண்டு வெளிவந்த தர்ம யுத்தம். அதே ஆண்டு வெளிவந்த நான் வளர்ப்பேன் 6இலிருந்து 60 வரை. அதே ஆண்டு வெளிவந்த அன்னை ஓர் ஆலயம்.
1980இல் வெளிவந்த பில்லா. அதே ஆண்டு வெளிவந்த நட்சத்திரம். அதே ஆண்டு வெளிவந்த அன்புக்கு நான் அடிமை. அதே ஆண்டு வெளிவந்த காளி. அதே ஆண்டு வெளிவந்த நான் போட்ட சவால். அதே ஆண்டு வெளிவந்த ஜானி. அதே ஆண்டு வெளிவந்த உன் கைராசி. அதே ஆண்டு வெளிவந்த பொல்லாதவன். அதே ஆண்டு வெளிவந்த முரட்டுக்காளை. 1981இல் வெளிவந்த திரைப்படம் தீ. அதே ஆண்டு வெளிவந்த திரைப்படம் கழுகு. அதே ஆண்டு வெளிவந்த தில்லுமுல்லு. அதே ஆண்டு வெளிவந்த கரிசனை. அதே ஆண்டு வெளிவந்த நெற்றிக்கண். அதே ஆண்டு வெளிவந்த இராணுவ வீரன். 1982இல் வெளிவந்த திரைப்படம்
போக்கிரி ராஜா. அதே ஆண்டில் வெளிவந்த தனிக்காட்டு ராஜா. அதே ஆண்டில் வெளிவந்த கங்கா. அதே ஆண்டு வெளிவந்த அக்னி சாட்சி. அதே ஆண்டு வெளிவந்த நன்றி மீண்டும் வருக. அதே ஆண்டு வெளிவந்த புது கவிதை. அதே ஆண்டு வெளிவந்த எங்கேயோ கேட்ட குரல். அதே ஆண்டு வெளிவந்த மூன்று முகம்.
1983இல் வெளிவந்த பாயும் புலி. அதே ஆண்டு வெளிவந்த துடிக்கும் கரங்கள். அதே ஆண்டு வெளிவந்த தாய் வீடு. அதே ஆண்டு வெளிவந்த சிகப்பு சூரியன். அதே ஆண்டு வெளிவந்த உருவங்கள். அதே ஆண்டு வெளிவந்த அடுத்த வாரிசு. அதே ஆண்டு வெளிவந்த தங்க மகன். 1984இல் வெளிவந்த திரைப்படம் நான் மகான் அல்ல. அதே ஆண்டு வெளிவந்த தம்பிக்கு எந்த ஊர். அதே ஆண்டு வெளிவந்த கை கொடுக்கும் கை. அதே ஆண்டு வெளிவந்த அன்புள்ள ரஜினிகாந்த். அதே ஆண்டு வெளிவந்த நல்லவனுக்கு நல்லவன். 1985இல் வெளிவந்த திரைப்படம் நான் சிகப்பு மனிதன். அதே ஆண்டு வெளிவந்த உன் கண்ணில் நீர் வடிந்தால். அதே ஆண்டு வெளிவந்த ஸ்ரீ ராகவேந்திரா. அதே ஆண்டு வெளிவந்த படிக்காதவன். அதே ஆண்டு 1986இல் வெளிவந்த மிஸ்டர் பரத். அதே ஆண்டு வெளிவந்த நான் அடிமை இல்லை. அதே ஆண்டு வெளிவந்த விடுதலை. அதே ஆண்டு வெளிவந்த மாவீரன். 1987இல் வெளிவந்த வேலைக்காரன். அதே ஆண்டு வெளிவந்த ஊர்காவலன். அதே ஆண்டு வெளிவந்த மனிதன். அதே ஆண்டு வெளிவந்த மனதில் உறுதி வேண்டும். 1988இல் வெளிவந்த குருசிஷ்யன். அதே ஆண்டு வெளிவந்த தர்மத்தின் தலைவன். அதே ஆண்டு வெளிவந்த கொடி பறக்குது. அதே ஆண்டு வெளிவந்த ராஜாதி ராஜா. அதே ஆண்டு வெளிவந்த மாப்பிள்ளை. 1990இல் வெளிவந்த திரைப்படம் பணக்காரன். அதே ஆண்டு வெளிவந்த அதிசய பிறவி. 1991இல் வெளிவந்த திரைப்படம் தர்மத்துரை. அதே ஆண்டு வெளிவந்த நாட்டுக்கொரு தலைவன். அதே ஆண்டு வெளிவந்த தளபதி. 1992இல் வெளிவந்த திரைப்படம் மன்னன். அதே ஆண்டு வெளிவந்த திரைப்படம் அண்ணாமலை. அதே ஆண்டு பாண்டியன்.
1993இல் வெளிவந்த திரைப்படம் எஜமான். அதே ஆண்டு வெளிவந்த உழைப்பாளி. அதே ஆண்டு வெளிவந்த வள்ளி. 1994இல் வெளிவந்த திரைப்படம் வீரா. 1995இல் வெளிவந்த திரைப்படம் பாஷா. அதே ஆண்டு வெளிவந்த திரைப்படம் முத்து. 1997இல் வெளிவந்த திரைப்படம் அருணாச்சலம். 1999இல் வெளிவந்த திரைப்படம் படையப்பா. 2002இல் வெளிவந்த திரைப்படம் பாபா. 2005இல் வெளிவந்த திரைப்படம் சந்திரமுகி. 2007இல் வெளிவந்த திரைப்படம் சிவாஜி. 2008இல் வெளிவந்த திரைப்படம் குசேலன். 2010இல் வெளிவந்த திரைப்படம் எந்திரன். 2014இல் வெளிவந்த திரைப்படம் கோச்சடையான். அதே ஆண்டு வெளிவந்த திரைப்படம் லிங்கா. 2016இல் வெளிவந்த திரைப்படம் கபாலி. 2017இல் வெளிவந்த திரைப்படம் சினிமா வீரன். 2018இல் காலா. அதே ஆண்டு 2.0. 2019இல் பேட்ட. 2020இல் தர்பார். 2021இல் வெளிவந்த திரைப்படம் அண்ணாத்த.
2023இல் வெளிவந்த திரைப்படம் ஜெயிலர்.